Tamil Sollum Kaviyam என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் சிலப்பதிகாரத்தை பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் கானல் வரியிலே கோவலன் காவிரிக்குரிய சோழ மன்னன் கங்கையையும் வெற்றி பெற்றான் புணர்ந்தான் என்று பாடிய ஒரு அகத்துறை மரபு பாடலை தவறாக புரிந்து கொள்கிற மாதவியினுடைய மனநிலை சுமை மிகுந்ததாக வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையை பற்றி நாம் கண்டுணர்ந்தோம். பொதுவாக அகத்துறை மரபு பாடல்கள் பாடுகிற நிலையில்தான் கோவலன் பாடினான். ஆனால் அவை அனைத்துமே மாதவிக்கு தவறாக தெரிகிறது. நயத்தோடு தான் கோவலன் பாடுகிறான். காவிரியை போன்று புலவாதிருக்க வேண்டுமோ என்று மாதவிதான் ஐயுறுகிறாள். பொதுவாக தமிழக பெண்கள் எல்லாம் அன்பு பிணைப்பால் தன்னுடைய கணவன், தன்னுடைய தலைவன் வேறு மாதரை சிந்தையாலும் நினைத்துவிடக் கூடாதே என்று எண்ணக்கூடிய பான்மை மிகுந்திருக்கும். அந்த அடிப்படையில் தான் மாதவி கோவலன் மேல் கொண்டிருக்கிற அன்பின் மிகுதியால் அவ்வாறு நினைக்கிறாள். அதாவது இதற்கு பல்வேறு இலக்கிய சான்றுகள் நம்மிடத்திலே உள்ளன. ஜெயங்கொண்டார் பாடிய கலிங்கத்து பரணியிலே போர்க்களத்திலே ஒரு வீரன் எதிர் பகை வீரனால் அம்பு பாய்ச்சப்பட்டு நெஞ்சிலே அம்பு சாய்ந்து கீழே விழக்கூடிய சூழ்நிலையிலே நிலமகள் தாங்குவதற்கு முன்பாகவே மனைவி ஓடி வந்து இரு கைகளாலும் தாங்குகிறாள். தன் கைகளால் தாங்கி வீரனை கைகளில் தாங்குவதோடு மட்டுமல்லாமல் அவனுக்கு முன்பாகவே தன்னுடைய உயிரையும் மாய்த்து கொண்டு உயிரை விட்டு அவன் சொர்க்கத்திற்கு வருவதற்கு முன்பாகவே மேலே சென்று அவனை வரவேற்கிறாள். இதற்கு இரண்டு வினாக்களையும் இரண்டு காரணங்களையும் ஜெயங்கொண்டார் வைக்கிறார். நிலமகள் தாங்குவதற்கு முன்பாக மனைவி ஏன் தாங்கினாள் என்று சொன்னால், தன்னுடைய கணவனை வேறு எந்த பெண்ணும் தாங்கிவிடக்கூடாது. நமது தமிழ் மண்ணிலே நிலத்தை, கடலை, ஆறை, அது மட்டுமல்லாமல் நாட்டை கூட ஒரு பெண்மையோடு ஒப்பிட்டு பார்க்கிற மரபு உண்டு. அந்த வகையிலே நிலத்தை நிலமகளாக கருதிய அந்த வீரனுடைய மனைவி நிலமகள் தாங்கிவிடக்கூடாது, அதற்கு முன்பாக தான் தாங்க வேண்டுமே என்று கைகளால் தாங்கினாள். ஏன் மேலே சென்று அவனை வரவேற்க சென்றாள் என்று சொன்னால், தான் ஒருவேளை உயிரை விட்டு மேலே செல்லவில்லை என்று சொன்னால் அங்கே இருக்கிற ரம்பை, ஊர்வசி, மேனகா, திலோத்தமை போன்றவர்கள் எல்லாம் தன்னுடைய கணவனை வரவேற்பார்கள், அது கூடாது என்று கருதிய அன்பின் மிகுதியால் தான் அவள் உயிரை மாய்த்து கொண்டு மேலே சென்றதாக ஜெயங்கொண்டார் பாடுவார். தரை மகள் தன் கொழுநன் தன் உடலம் தன்னை தாங்காமல் தன்னுடலால் தாங்கி விண்ணாட்டு அறமகளிர் அவ்வுயிரை புணரா முன்னம் ஆவி ஒக்க விடுவாளை காண்மின் காண்மினோ என்று பரணி பாடிய ஜெயங்கொண்டார் பாடுவார். வேறு எந்த பெண்ணும் விரும்ப இடத்தை தரமாட்டாள் தமிழ் பெண். அது மட்டுமல்ல, கோவலன் காவிரியை பாடியதோடு மட்டும் விட்டுவிடாமல் அடுத்து புகாரை பற்றி பாடுகிறான். புகாரையும் பெண்மையாக நினைத்து பாடுகிறான். மேலும் சந்தேகம் வலுக்கிறது மாதவிக்கு. அதற்கு பிறகு காதலன் காதலியை சந்திப்பதாக வைத்து ஒரு பாடலை பாடுகிறான். புன்னை பூந்தாது மிக்க கடற்கரை, தலைவன் தலைவியை சந்திக்கிறான். அப்படி பார்க்கிற பொழுது தலைவியினுடைய கண்கள் வருத்துகின்றன தலைவனை. வள்ளுவன் சொல்லுவான், இரண்டு கண்களிலே ஒரு கண் ஒரு நோக்கு, இன்னொரு கண் இரு நோக்கு என்று சொல்லி இரு நோக்கு. ஒரு நோக்கு தலைவனுக்கு நோயை தருகிறது, இரண்டாவது பார்வையாகிய இரண்டாவது நோக்கு அந்த நோய்க்கு மருந்தாக அமைகிறது என்று வள்ளுவர் பாடுவார். இரு நோக்கு இவள் உன் கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒன்று அந்நோய் மருந்து என்று பாடுவார். ஆனால் கோவலன் பாடுகிற பாட்டிலே என்ன தெரிகிறது என்று சொன்னால், கோவலனை கண்கள், காதலியின் கண்கள் வருத்துகின்றன. அப்படி வருத்துகிற நோக்கிற்கு அந்த நோய்க்கு மருந்தாக இன்னொரு நோக்காக கண்கள் மருந்தாக வரவில்லை. கடல் நுரையிலிருந்து கடற்சங்குகள் மணலை உழுவது போல அவளுடைய பார்வை இவனுடைய நெஞ்சத்தை வடுக்கலாக்குகின்றன. அப்படி தலைவனுடைய வடுக்களை நீக்குவதற்கு, அந்த வடுக்களை நீக்குவதற்கு தலைவியினுடைய நெஞ்சத்திலே சாய்வதுதான் மருந்து என்று கோவலன் பாடுவதாக கோவலன் சார்பாக இளங்கோவடிகள் பாடியிருக்கிறார். துறை மேய் வலம்புரி தோய்ந்து மணல் உழுத தோற்றம் மாய்வான், பொறை மலி பூம்புன்னை பூ உதிர்ந்து நுண் தாது போர்க்கும் கானல், நிறைமதி வான்முகத்து நேர் கயற்கண் செய்த உரைமலி உய்யாநோய் ஊர் சுணங்கு மென்முளையே தீர்க்கும் போலும் என்று கோவலன் சார்பாக அகத்துறை மரபு தெரிந்த கோவலன், கவிதை தெரிந்த கோவலன், கவிதையை ரசிக்கக்கூடிய கோவலன், அப்படியே கவிதை மரபாக இருந்து அகத்துறை மரபிலே குறியிடத்து சென்ற பாங்கன் கூற்றாகவும் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. கோவலனுடைய வரிப்பாடல்கள் அனைத்தும் மாதவிக்கு சந்தேகத்தை மேலும் மேலும் வலுக்கச் செய்கின்றன. ஆனாலும் கூட மேலும் மேலும் கோவலன் பாடிக்கொண்டுதான் இருக்கிறான். கோவலன் பாடல் என்னென்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தின, எவ்வாறு மாதவியை துன்புறுத்தின என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம், சந்திக்க இருக்கிறோம். நன்றி.